நவராத்திரி ஒன்பது நாள் வழிபாடு வழிகாட்டி. நவரா நவராத்திரிக்கு துர்க்கையான பார்வதியை முதல் மூன்று நாட்களும், அடுத்து லட்சுமியை மூன்று நாட்களும், இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதியும், பத்தாவது நாள் விஜய சாமுண்டீஸ்வரியாக வணங்க வேண்டும். நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நோக்கமே நாம் எல்லோரும் ஒன்று ஒன்று சேர்ந்து அனைத்து இறைசக்தி என்பது என்ன என்று உணர்வதுதான். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து மகிஷன் எனும் அரக்கனை அழிப்பதையே நவராத்திரி வரலாறு என்கிறார்கள். துர்க்கையான பார்வதியை மூன்று நாட்களும், அடுத்து லட்சுமியை மூன்று நாட்களும், இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதியும், பத்தாவது நாள் விஜய சாமுண்டீஸ்வரியாக வணங்க வேண்டும். துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லட்சுமியை வணங்கினால் பொன் பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். இந்த மூன்று சக்திகளும் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் எந்தெந்த வகையில் நமக்கு காட்சி தருகிறார்கள், அவர்களை எப்படி வணங்க வேண்டும், என்ன நெய்வேத்தியம் செய்ய வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பன போன்றவற்றை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாகும். ஒன்பது நாட்களும் இதன்படி பூஜைகள் செய்தால் அளவற்ற பலன்கள் பெறலாம். முதல் நாளான பூஜை என்னன்னு பார்ப்போம். மகேஸ்வரி மது கைடவர் என்ற அசுரனை அழித்தவள். பூஜை இரண்டு வயது சிறுமியை குமாரி அவதாரத்தில் வணங்க வேண்டும். இரண்டாம் நாள் வடிவம் ராஜராஜேஸ்வரி மகிஷனை வதம் செய்ய புறப்படுவாள். பூஜை மூன்று வயது சிறுமியை கௌமாரி வடிவமாக வணங்க வேண்டும். மூன்றாம் நாள் வடிவம் வாராகி மகிஷனை அழித்தவள். பூஜை நான்கு வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் பூஜித்து வணங்க வேண்டும். நான்காம் நாள் வடிவம் மகாலட்சுமி சிங்கவாகனத்தில் திருக்கோலம். பூஜை ஐந்து வயது சிறுமிக்கு ரோகிணி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். ஐந்தாவது நாள் மோகினி சும்ப நிசுமனி தூதர்கள் தூது போன நாள். இந்த பூஜை ஆறு வயது சிறுமியை வைஷ்ணவி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். ஆறாம் நாள் வடிவம் சண்டிகா தேவி சர்ப்பராஜ ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கோலம். ஏழு வயது சிறுமியை இந்திராணி காளிகாவாக நினைத்து பூஜிக்க வேண்டும். ஏழாம் நாள் வடிவம் சாம்பவி துர்க்கை பொற்பீடத்தில் ஒரு பாதம் தாமரை மலர்ந்து நிற்க வீணை வாசிக்கும் தோற்றம். பூஜை எட்டு வயது சிறுமியை தாமிக் மகா சரஸ்வதி சுமங்கலியாக கருதி பூஜிக்க வேண்டும். எட்டாவது நாள் வடிவம் நரசிம்மதாரிணி கரும்பு வில்லில் கீழ் அனிமா முதலிய அஷ்ட சக்திகளுடன் இரத்த பீஜனை சம்ஹாரம் செய்த வடிவம். பூஜை ஒன்பது வயது சிறுமியை மகா கௌரியாக பூஜிக்க வேண்டும்.
சிவன் சிலை
ஒன்பதாம் நாள் வடிவம் பரமேஸ்வரி சுபத்ரா தேவி கையில் வில்ல பாணம் அங்குசத்துடன் தோற்றம். பூஜை பத்து வயது சிறுமியை சாமுண்டி வடிவில் வழிபட வேண்டும். ஆக பத்தாவது நாள் வடிவம் அம்பிகை. இவளுக்கு விஜயா என்ற பெயரும் உண்டு. ஸ்தூல வடிவம். திதி தசமி. இதனால் நவராத்திரியில் அம்பாளுக்கு விதவிதமான சுண்டல் பாயாச வகைகள் நிவேதனம் செய்யப்படுகிறது. அறிவியல் ரீதியாகவும் இதற்கு காரணம் உண்டு. தேவர்களுக்கு சிவன் விஷ்ணு அமிர்தம் தந்து அவர்களை காத்தது போல பூமி உயிர் வாழ மழை எனும் அமிர்தத்தை தருகிறார்கள். இதனால் பூமி சக்தி பெறுகிறது. அந்த சக்தி எனும் பெண்ணுக்கு பூமியில் விளைந்த விதவிதமான தானியங்கள் பக்குவப்படுத்தப்பட்டு நிவேதனம் செய்யப்பட்டு அதில் சுண்டல் பிரதான பெற்றது. நவராத்திரி காலமான புரட்டாசி ஐப்பசி அடைமழை ஏற்படும். இதனால் தோல் நோய் போன்றவை அதிகமாகும். இதை போக்கும் சக்தி சுண்டலுக்கு உண்டு. எனவே இதவே நெய்வேத்தியமாக கொண்டு நாம் நவராத்திரியை வழிபட்டு அனைவரும் தாயின் அருளை பெற்று நல்வாழ்வு வாழ வாழ்வாக நல்வழி நடப்போம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.